வணக்கம் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி செனை இட்லி. இது வந்து பழைய காலத்தில் செய்கிற ஒரு இட்லி. நாங்கள் சின்ன வயசில் இந்த இதுதான் சாப்பிட்ருக்கோம். அதுக்கு தேவையான இட்லி மாவு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சிறு பயிரை வறுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கணும். தோல் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் தேங்காய், பனை வெல்லம் போடலாம். இப்போ நான் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இப்போ அந்த எடுத்து வச்ச நம்ம அந்த பயிரில் தேங்காய், அந்த வெ வெ சர்க்கரை எல்லாத்தையும் கொட்டி நல்லா பிரட்டிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. கையால் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இல்லை மாவு மாவு இப்போ இட்லி குண்டால அந்த இட்லி பாத்திரத்தை ஊற்றுற தட்டை எடுத்து கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த மா எடுத்து வச்ச இந்த ப பயிரை எடுத்து அதில் போட்டுக்கணும். அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு ஊற்றிக்கணும். இப்போ இட்லி குண்டால ஊற்றி வச்சாச்சுங்க. வேக வச்சு மூடி வச்சுறேன். ஒரு பத்து இருபது நிமி பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து கொஞ்சம் ஆற வச்சு தான் எடுக்கணும். பாருங்க, இதை அப்படி கட் பண்ணி பார்த்தா பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்.
பாருங்க, செனை இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்க, உள்ளே எப்படி இருக்குது பாருங்க. இதே மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கலாம். கமெண்டில் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.